Thalapathivijay அவர்கள் இரண்டாம் கட்ட கல்வி விருது வழங்கும் விழாவில் தனது உரையாற்றி முடித்துள்ளார். அவர் கூறியிருப்பதாவது, வந்திருக்கும் இளம் சாதனையாளர்களுக்கும் அவர்களது பெற்றோர்களுக்கும் தமிழக வெற்றிக்கழக தோழர்களுக்கும் என் நெஞ்சில் குடியிருக்கும் என் ரசிகர்களுக்கும் முதல் பணிவான வணக்கங்கள். நான் இன்றைக்கு எதுவுமே பேச வேண்டாம் என்றுதான் நினைத்தேன். ஆனால் இன்றைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசவில்லை என்றால் அது சரியாக இருக்காதுன்னு தோணிச்சு. அது NEET ஐ பத்தி தான். NEET தேர்வால ஏழை எளிய கிராமப்புற மாணவ மாணவிகள், பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மாணவ மாணவிகள் மிகவும் பாதிப்புக்குள்ளாகிறார்கள் என்பதுதான் உண்மை. இந்த NEET டை ஒரு மூணு பிரச்சனையா நான் பார்க்குறேன். என்னன்னா, முதல்ல வந்து NEET மாநில உரிமைகளுக்கு எதிராக இருக்கு. முதல்ல கல்வி மாநில பட்டியலில் தான் இருந்தது, அப்புறம் தான் பொது பட்டியலை சேர்த்தாங்க. அதுதான் முதல் பிரச்சனையா ஸ்டார்ட் ஆச்சு. ரெண்டாவது, ஒரே நாடு ஒரே பாடத்திட்டம் ஒரே தேர்வு. இது கல்வி கற்கும் நோக்கத்திற்கு எதிரான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஏற்ற மாதிரி தான் அந்த பாடத்திட்டங்கள் இருக்கணும். மூணாவதாக நான் பார்க்குற பிரச்சனை என்னன்னா, கடந்த NEET தேர்வில் பல குளறுபடிகள் நடந்திருக்கு. அதை நம்ம நியூஸ்ல எல்லாம் பார்த்தோம். ஸோ NEET தேர்வு மேலே இருக்கிற நம்பகத்தன்மையே போயிடுச்சு. நாடு முழுவதும் இனி NEET தேர்வே தேவையில்லை அப்படிங்கிறது தான் நாம் நியூஸ் மூலமாக புரிஞ்சுக்கிட்ட விஷயம். இதுக்கு என்ன தீர்வுனா, NEET விலக்கு தான் ஒரே தீர்வு. NEET விலக்கு கோரி தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த தீர்மானத்தை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன். இதுக்கு நிரந்தர தீர்வு கல்வியை பொதுப்பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும். ஒருவேளை அதுக்கு சிக்கல்கள் இருக்குதுன்னா அதுக்கு இடைக்கால தீர்வா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தி சிறப்பு பொதுப்பட்டியல் உருவாக்கி அதுல கல்வி மற்றும் சுகாதாரத்தை சேர்க்க வேண்டும். NEET ஐ பத்தி அதுதான் என்னோட தனிப்பட்ட கருத்து என்று அவர் உரையாற்றியுள்ளார்.